செடி இருக்கு. பாருங்க, இதுதான் செம்பருத்தி செடி. இதெல்லாம் வச்சு ஒரு மாதம் கூட ஆகலை, நிறைய தழுத்துருச்சு. கிளை வேற வந்திருக்கு. இந்த செடி தான் இந்த கனகாமரத்தில் விதை இருக்குது. இது நல்லா காஞ்சிச்சுன்னா அடுத்த செடி இன்னும் பார்க்கலாம். பூ இருக்கு. பாகக்காய் செடி தான் பாருங்க, பூ வச்சிருக்குது. கொடி நிறையா போகுது அங்கே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது. இது மிளகா செடி, பட்டணத்து மிளகான்னு சொல்லுவாங்க. இது பாருங்க எப்படி சின்ன சின்ன இங்கே ஒரு மிளகா பழுத்து இருக்கு செடியில். செடி நம்ம வீட்டில் மிளகா இருந்துச்சுன்னா விதையை போட்டோமா நிறைய மிளகா செடி இருக்கும், வளரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, பாருங்க சின்னதாக அழகாக பாருங்க இருக்குது. அழகாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. பழுத்த மிளகாயெல்லாம் பொறிச்சு காய வைக்கணும். அதில் முள் கத்திரிக்காய் பாருங்க, கத்திரிக்காய் செடியிலேயே முள் இருக்கும். பாருங்க, முள் இருக்கு கத்திரிக்காய் செடியில. இதுதான் ஒரு காய் பெருசாக இருந்துச்சு, நேற்று தான் அதை பொறிச்சிட்டோம்.
பூச்செடி பாருங்க. இது பாருங்க, பாகக்காய் கொடி பாருங்க, இப்போதான் நல்லா தலையுது.